Praise the Lord. யோவான் நற்செய்தி வாசகம் பிரிவு பதினாறு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு. இப்பொழுது நீங்களும் துயருறுவீர்கள், ஆனால் நான் உங்களை கா மீண்டும் காணும்போது உங்கள் உள்ள மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இரக்கமே உருவான அன்பு இறைவா, இந்த நாளில் நீர் எங்களோடு தங்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உம்மை மகிமைப்படுத்துகிறோப்பா. அப்பா தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். அன்பான தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நித்திய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். வாழும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நீதி உள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். ஒளியின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். இரக்கத்தின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். மாட்சிமிகு தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். அமைதியின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். மறைவாயுள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். எல்லோருக்கும் ஏக தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நீதி அருளுகின்ற தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்தோதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, அந்த காலை முழுவதும் எங்களை பாதுகாத்தீர். காலையிலிருந்து இந்த இரவு பொழுது வரை எங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களை அற்புதமாய் வழிநடத்தின, நாங்கள் சென்ற இடங்களெல்லாம் எங்களுக்கு தூய ஆவியானவரை கொடுத்து வழிநடத்தினதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த இரவு பொழுது ஆண்டவரே, இந்த எங்கள் வீட்டில் ஆண்டவரே நாங்கள் அமர்ந்து செபிக்க நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக நன்றி. இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காக தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது நீங்கள் துயருறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்களுள்ள மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. ஆம் தகப்பனே, இந்த நேரத்துல அப்பா துயரத்தினால நோயினால பல பேர் துயரப்பட்டு இருப்பாங்க தகப்பனே. மருத்துவமனைகளில் ஆண்டவரே ஐசியூல இருப்பாங்க. இன்னும் ஆண்டவரே எத்தனையோ சாகும் தருவாயில கூட எவ்வளவோ பேர் இந்த மருத்துவமனையில பாப்பா நோயினால் அவதிப்பட்டு கூட இருப்பாங்க, துயரத்தோடு இருப்பாங்க தகப்பனே. வீட்டில் கூட பல பேர் முதியோர்களாக இருக்கிறாங்க. சுகர் பிபியினாலும் கேன்சர் வியாதியினாலும் அப்பா இருதய அடைப்புகள், இரத்த நாளங்கள் ஆண்டவரே, வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள் குறைபாடுகள், இன்னும் தொழு நோயினாலும் அப்பா பலவிதமான நோய்கள் ஆண்டவரே, வெளியில் சொல்ல முடியாத நோய்கள் ஆண்டவரே எவ்வளவோ இருக்கு தகப்பனே. படைத்தது நீதான் தகப்பனே, உமக்குத்தான் தெரியும் ஆண்டவரே. இந்த அணுக்கள் எங்கே இருக்குன்னு உமக்கு தெரியும் ஆண்டவரே. இந்த நாளில் கூட இந்த மருத்துவமனையில் வீடுகளில் இருக்கிற ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தின்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்படி ஆணி பாய்ந்த கரங்களினால் அவர்களை ஒவ்வொருவரையும் இந்த நொடி பொழுது நீங்கள் தொ தொடுங்க ஆண்டவரே, தொடுங்கப்பா. அவர்கள் இந்த நிலையில துயரத்தோடு இருப்பாங்க தகப்பனே. என் நோய் நீங்காதா, நான் யாரிடத்துல போவேன்னு சொல்லி கவலையோடு இருப்பாங்க தகப்பனே. அந்த நோயெல்லாம் நீக்குங்க ஆண்டவரே. அன்று தொழுநோயால வேதனைப்பட்டவர்களை குணப்படுத்தினீங்க ஆண்டவரே. அப்பா யாயிர் மகளை குணப்படுத்தினீங்க ஆண்டவரே. பேதுரு மாமியாருடைய காய்ச்சலை குணப்படுத்தினீங்க ஆண்டவரே. எவ்வளவு அற்புதங்களை சேர்க்க இந்த நாளில் கூட நோயினால் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, மூட்டு வலி, கை கால் வலியினாலும் ஆண்டவரே எவ்வளவோ பலவிதமான பிரச்சனைகளால் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா, நீ சொல்லியிருக்கிறீங்க, இப்படி துயரப்படுறியா, நான் உன்னை பார்க்கும்போது உங்கள் ம உள்ள மகிழ்ச்சியாக இருக்கும், அதை யாருமே உன்னிடத்துலேருந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நிச்சயமாக அப்பா, எங்கள் மகிழ்ச்சியை யாரும் எங்களிடத்துலேருந்து பிரிக்காதபடிக்கு உம்முடைய ஆவியையும் அபிஷேகத்தை எங்கள் மேல் பொழிந்து நிறைவான வாழ்க்கை தாங்கப்பா, நோய் இல்லாத வாழ்க்கை தாங்கப்பா, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. உலகம் தர முடியாத சமாதானம் கொடுத்து ஒவ்வொரு ஒற்றுமையோடு வாழ வளர கிருபை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே விடுகின்ற காலை பொழுது நோயிலிருந்து சுகப்பெற்று சாட்சிகளாக இருக்க நீ கிருபை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறப்பா. இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமீன்.